ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. வருகின்ற மே மாதம் பதினைஞ்சாம் தேதி முழு முதல் சுபக்கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதனால் ஏற்படும் பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் தெளிவாக எடுத்துரைக்க இருக்கிறேன். தற்பொழுது மேச ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அற்புதமாக குரு பகவான் வருகிறார். முயற்சி பலிதமாகும். இதுவரை தடைப்பட்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களது முயற்சியால் வெற்றிகரமாக ஆகப் போகிறது. மூன்றாம் இடம் ஆடை ஆபரண சேர்க்கைகள், அதை குறிக்கும். ஆடை ஆபரணங்கள் அதாவது தங்க நகைகள், இந்த மாதிரி அமைப்புகள் வாங்க இயலாதவர்களுக்கு இனிமேல் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். ஆபரண சேர்க்கை ஏற்படும். மூன்றாம் இடம் இல்லறஸ்தானம். அங்கே ஒரு ஒளி வருவது, குரு பகவான் வந்து அமர்வது உங்களுக்கு திருமண அமைப்பு ஏற்படுவதற்கு நிச்சயம் வழிவகுக்கும். மூன்றாம் இடம் இளைய சகோதரம் மற்றும் மூத்த சகோதரம், அவங்களுடைய இருந்த உறவு நல்லுறவு இங்கே ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இது இருக்கிறது. திருமணம் நிச்சயம் நடக்கும். வயதுக்கு ஏற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கூட்டுத் தொழில் சிறக்கும். புதிதாக கூட்டுத் தொழில் அமையும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதாலே சகல பாக்கியமும், குழந்தை பாக்கியம் தானே முதன்மையானது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அமையும். ஆக குடும்பம் சிறக்கும், வருமானம் சிறக்கப் போகிறது, திருமணம் நடக்கப் போகிறது, குழந்தை பாக்கியம் அமையப் போகிறது. நிச்சயமாக நற்பலன் தான். மூன்றாம் இடத்தில் குரு வருவது அற்புதமான ஒரு அமைப்பு. மேசராசி என்பவர்களுக்கு குருவாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவரை வழிபட சிறப்பாக இருக்கும். செந்திலாண்டவர் கோவிலுக்கு சென்று வர இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையப் போகிறது.